Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொத்தம் ஒரு ஏக்கர் பண்ணை நிலம் தார் சாலை முகப்பிலேயே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்கள் இப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க, பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நல்ல இடமா இருக்கும்போது நம்ம போடுறது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு போட்டிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். நீட்டான இடங்களாக இருக்கும். அது மாதிரி வாங்கி வச்சாலும் நமக்கு ஃப்யூச்சரில் விலை உயரக்கூடிய இடங்கள் தாங்க. அருமையான ரெட் சாயிலுங்க. பாருங்கள், இது வந்து ஆப்போசிட் லேண்டு, அதே மண்ணு தான் இதிலே இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஏன்னா செம்மண் பூமி விரும்பி கேட்டவங்க பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு ஏக்கர் பண்ணை நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே சதுரமாக சூப்பராக இருக்குங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சென்னை பைபாஸ் ஆத்தூர் போகிற வழி புத்திரகவுண்டன்பாளையம். புத்திரகவுண்டன்பாளையத்திலேருந்து மல்லிகைக்கரை செல்லும் சாலைங்க இது. அந்த ரோட்லேருந்து கட் ரோட்டில் இருக்குது. அந்த கட் ரோட்டில் பாயிண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்குங்க. இதுவும் பஞ்சாயத்து தார் சாலை. சைடில் பார்த்திங்கன்னா மண்பாதை, ஒரு லாரி போல போகிற அளவுக்கு ஒரு மண்பாதை வசதி ஒன்று இருக்குது. அது அந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி உள்ள தோட்டத்துக்காரர் அந்த பாதை வழியாக போகிறாங்க. இது வந்து தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இதில் வந்து போரு, சர்வீஸோ வீடு எதுவும் கிடையாது. வெறும் எம்டி லேண்டு தாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு ஒரு ஏக்கர் இருந்ததுன்னா போதும், இந்த மாதிரி நாங்கள் வாங்கி போர் அமைச்சு வீடு அமைச்சு நீட்டான ஒரு ஃபார்மிங் ரெடி பண்ணி இருந்துக்குவோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த பதிவு போட்டிருக்கேன், பாருங்கள். பாருங்கள், சூப்பரான செம்மண் பூமி, பக்கத்தில் எல்லாமே விவசாயம் இருக்குது. நம்ம நீட்டாக அதில் ஒரு போர் போட்டு வீடு கட்டி அருமையாக போனால் வந்தாலும் தங்கிக்கலாம், ரெகுலராக அங்கேயே கூட தங்கிக்கலாங்க. அந்த மாதிரி அருமையான இடம். அது மாதிரி பார்த்திங்கன்னா சுற்றிலுமே வீடுகள் உள்ள ஏரியா தாங்க. ரொம்ப இன்டீரியர் அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்த தோட்டத்தில் கண்டினியூவாக வீடுகள் இருக்குது. பாருங்கள், ஆப்போசிட்டில் வீடு இருக்குது, லெஃப்ட் சைடில் வீடு இருக்குது. அதே மாதிரி இந்த தோட்டத்தை ஒட்டி வீடு இருக்குது. இது மாதிரி நாலு பக்கமே வீடுகள் உள்ள ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்கு. அதனால் வீடு கட்டி நீட்டாக நம்ம குடியிருந்துக்கலாங்க. இது வந்து ஒரு ஏக்கர் விலை அப்படி பார்த்தீங்கன்னாக்க, ஆனால் மண் பாருங்கள் எப்படி ரெட் சாயில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ரெட்டு சூப்பராக இருக்குது. அருமையான மண்ணுங்க, மண்ணெலாம் சூப்பராக இருக்கும்.
இது ஒரு ஏக்கர் விலை என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி ஃபோன் போட்டு பத்து இடம் ஒரு மணி நேரம் ஃபோன்லேயே பேசுகிறீங்க, அந்த மாதிரி வேண்டாம். அது மாதிரி அடுத்த மாதம் வரோம், நெக்ஸ்ட் வீக் வரோம், ரெண்டு மாதம் கழித்து வரோன்னா நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். ஏன்னா இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டவங்க பாருங்கள். மற்றபடி நம்ம என்ன வீடியோவில் காமிச்சிருக்கோமோ அதே மாதிரி தான் இடம் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இடம் வீடியோலேயே பிடிக்குதுன்னா மட்டும் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸோடு வந்துட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட பார்த்து பேசி நல்ல முறையில் ரேட்டும் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நம்மகிட்ட வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்து நிலங்களுமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுனாலும் கால் பண்ணுங்கள். அது மாதிரி வீட்டு மனைகள் அமைக்கக்கூடிய இடங்களும் நிறையா இருக்குது. பைபாஸ் ஸ்டேஜில் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸில் உள்ளது இருக்குங்க. அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணுனாலும் சொல்லுங்கள். அது மாதிரி நம்மகிட்ட சோலார் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. சோலார் அமைக்கக்கூடிய இடங்களும் இருக்குது. அதனால் என்ன வேணுனாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் சிறப்பாக அமைச்சு தந்துடுறோம், உங்களுக்கு ரெடி பண்ணி தந்துடுறோம். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு டைம் பாஸ் கால் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி ஒரு முறை தொடர்பு கொண்டு விட்டுட்டிங்கன்னா அடுத்தடுத்தது நம்மளும் ஞாபகம் இல்லாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக அவ்வப்போது ஒரு ஒரு முறை கால் பண்ணுங்கள். அதனால் நேரடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா தான் நம்ம சிறப்பான இடம் பார்த்து நமக்கு அமைச்சிக்கலாங்க. அது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். எனி டவுட்ஸ்னாலும் கால் பண்ணுங்கள், நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். நேரடியாக ஓனர்கிட்டே இருக்குது. சைட் விசிட்டிங் பார்த்துட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக நீங்களே ரேட்டு பேசிக்கோங்க. ஓகே, வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.